மீனவ நண்பர்களுக்கு வணக்கம். இப்போ நம்ம பார்க்க போகிற ஒரு கருவி வந்து வெரி ஹை ஃப்ரீக்வன்சி ரேடியோ. அந்த கருவி இன்டர்நேஷ்னல் டெலிகம்யூனிகேஷன் யூனியன் அப்படிங்கிறதுலேருந்து ஒதுக்கப்பட்ட ஒரு சில அலைவரிசைகளில் நம்ம பயன்படுத்துகிறோம். VHF frequency நம்ம பேசுகிறதுக்கு பயன்படுத்தக்கூடிய அலைவரிசையில் பார்த்தீங்கன்னா 156 மெகாஹெட்ஸ்லேருந்து 157 மெகாஹெட்ஸ்க்குள்ளே பல அலைவரிசைகளை நமக்கு எண் மூலமாக கொடுத்துருக்குறாங்க. இந்த VHF settle நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா வெறும் பேசுகிறது மட்டும் இல்லாமல் நம்ம வந்து மெசேஜ் மூலமாகவும் நம்ம கம்யூனிகேஷன் ஒரு ஆட்கள் கிட்ட வைக்கலாம். அதுக்கு பேர் டிஎஸ்சின்னு சொல்லுவாங்க, டிஜிட்டல் செலக்டிவ் காலிங். அது எந்த சேனலில் போகுது அப்படின்னாச்சுன்னா VHF channel 70 அப்படிங்கிற ஒரு இதில் நீங்கள் பேச முடியாது, ஆனால் SMS மட்டும் அனுப்பலாம். அந்த SMS நீங்கள் அனுப்பணும்னா உங்களுக்கு ஒரு நம்பர் ஒன்று தந்திருப்பாங்க, MMSI number அப்படின்னு சொல்லி. அது வந்து மொபைல் ஸ்டேஷன் ஐடென்டிட்டி நம்பர். ஒவ்வொரு போட்டுக்கும் வந்து ஒரு நம்பர் இருக்கும். அந்த செட்டில் வந்து அதை ஃபீட் பண்ணி வச்சுருப்பாங்க. ஸோ அதனால் இந்த டிஸ்ட்ரெஸ் அப்படிங்கிற ஒரு பட்டன் இருக்கும் சிவப்பு கலரில். இதே மாதிரி ஒரு ஆபத்தில் பயன்படுத்தக்கூடிய ஒரு கருவியில் அந்த பட்டனை வந்து 5லேருந்து 6 செகண்ட் நீங்கள் அமுத்திங்க, ப்ரெஸ் பண்ணி வச்சுட்டீங்க அப்படின்னாச்சுன்னா பொதுவான ஆபத்து அப்படிங்கிற ஒரு மெசேஜ் வந்து சுற்றி உள்ள எல்லா போட்டுக்கும் போயிடும். இதே மாதிரி டிஎஸ்சி யார் யாரெல்லாம் வச்சிருக்கிறாங்களோ அப்படின்ட்டு. சப்போஸ் அது மட்டும் இல்லாமல் திடீர்னு ஒரு குறிப்பிட்ட ஆளுக்கு மட்டும் நீங்கள் மெசேஜ் அனுப்பினா கூட அவங்களோட நம்பரை செலக்ட் பண்ணி நீங்கள் அதை மெசேஜை நீங்கள் அனுப்பிடலாம். இது வந்து ரொட்டீனில் நீங்கள் பண்ணாலும் இது எமர்ஜென்சியில் வந்து நீங்கள் எப்படி பண்ணணும் அப்படிங்கிறதாச்சுன்னா Distress Button-ஐ நீங்கள் ஒரு 5 செகண்ட் இல்லைன்னா 6 செகண்ட் அமைக்கிட்டு அந்த மெசேஜை நீங்கள் டிரான்ஸ்மிட் பண்ணிட்டா உடனே வந்து சேனல் 16க்கு இந்த எக்யூப்மெண்ட்டே தானே வந்துடும். அப்படி வந்த பிறகு அதுக்கு அடுத்தாப்ப நம்ம வந்து டிஸ்ட்ரெஸ் நம்மளோட ஆபத்தை எப்படி தெரிவிக்கணும் அப்படிங்கிறதுக்கும் ஒரு முறை இருக்குது, அதன்படி நம்ம தெரிவிக்கணும். அது இல்லாமல் நீங்கள் வேறு எந்த முறையிலும் எனக்கு ஆபத்து, எனக்கு வந்து போட்டில் வந்து தண்ணி வந்துட்டு அதனால் என்னை காப்பாற்றுங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா கூட யாருமே வந்து உங்களுக்கு வந்து நேரடியாக உதவி பண்ண முடியாத ஒரு சூழல் உருவாகும். ஏன்னா சில நேரத்தில் அவங்களுக்கு வந்து இந்த லாங்குவேஜும் புரியாது. அதனால் இவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா ஒரு சின்ன மெசேஜ் வந்து ஒரு ஸ்டாண்டர்டாக உருவாக்கி டிஸ்ட்ரெஸ், அதாவது ஆபத்து நேரத்தில் நீங்கள் இப்படி தான் மெசேஜ் டிரான்ஸ்மிட் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதை நான் இப்போ சொல்லி காமிக்கிறேன் உங்களுக்கு. ஒரு படகு இருக்குது, ப்ளூ சீஸ், அதுதான் அந்த படகோட பேர் அப்படின்னாச்சுன்னா Mayday mayday mayday, this is Blue Seas Blue Seas Blue Seas mayday, my position 12 degrees 34 minute north, 054 degrees 22 minute east, my vessel is on fire, Need immediate assistant, total 12 people on board, over. இதுதான் அந்த மெசேஜ். இந்த மெசேஜோட ஃபார்மட் நீங்கள் பார்த்தீங்கன்னா வந்து ஆரம்பம் வந்து மேடே மேடே மேடே, அதுதான் ரொம்ப முக்கியமானது. நீங்கள் மேடே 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 3 முறை சொல்லும் போதே வந்து பார்த்தீங்கன்னா சுற்றி இருக்கிற எல்லாருமே வந்து சேனல் 16க்கே வந்து காது கொடுத்து கேட்க ஆரம்பிச்சிருவாங்க, ஏதோ ஒரு ஆபத்தான செய்தி இதுக்கு அடுத்தப்போ வரப்போகுது அப்படின்ட்டு. உங்களுக்கு ரிப்ளை வர்ற வரைக்கும் நீங்கள் இதை வந்து டிரான்ஸ்மிட் பண்ணிக்கிட்டே இருக்கணும். அதுதான் இந்த டிஸ்ட்ரெஸ் மெசேஜ், ஆபத்து நேரத்தில் செய்தி அனுப்புறக்கூடிய ஒரு முறை. இதில் வந்து சப்போஸ் நம்ம வலை போட்டிருக்கிற ஒரு 4 கிலோமீட்டர் தூரத்துக்கு ஊடே ஒரு கப்பல் வருது, அந்த கப்பலோட பேர் வந்து நமக்கு தெரிஞ்சிட்டு AISல இருந்து நமக்கு அந்த கப்பலோட பேர் தெரிஞ்ச உடனே நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னாச்சுன்னா அந்த கப்பலை கூப்பிட்டு எங்கிட்ட வலை கிடக்குது, அதனால நீங்கள் நவுண்டு போங்க அப்படின்னு சொல்லுவோம். அது தமிழ்லையோ இல்லைன்னா உடஞ்ச இங்கிலீஷ்ல பேசும்போது சில நேரம் அவனுக்கு புரியாது. அப்போ என்ன பண்ணணும்னா நம்ம சேஃப்டி மெசேஜ் சொல்லணும். சேஃப்டி மெசேஜ் நம்ம சொல்லிட்டோம்னாலே பார்த்தீங்கன்னா GMDSS procedure படி அவங்க ரெக்கார்ட் பண்ணணும், ரெக்கார்ட் பண்ணி ஆக்ஷன் எடுக்கணும். ஸோ அந்த மெசேஜை நம்ம எப்படி சொல்ல போகிறோம்னா இதே மாதிரி தான் security security security, all ships all ships all ships சேர்த்துக்கலாம். ஏன்னா நம்ம எல்லா கப்பலுக்கும் சொல்கிறோம். ஒரு 2-3 கப்பல் இருந்தது, நம்ம அந்த கப்பலோட பேர் தெரியல அப்படிங்கும்போது நம்ம all ships all ships all ships, this is Blue Seas Blue Seas Blue Seas, my position so and so, அந்த பொசிஷனை சொல்லிட்டு அதுக்கு அடுத்தாப்ப வந்து net floating from my vessel in 075 degrees direction for 5 kilometers, please keep well clear of me அப்படின்னு சொல்லி நம்ம மெசேஜ் சொன்னோம்னா, ஏன் போட்ல இருந்து இவ்வளவு தூரத்துக்கு இந்த டைரக்ஷன்ல வந்து வலை மிதந்துட்டு இருக்குது, அதனால நீங்க விலகி போங்க அப்படிங்கும்போது வந்து கண்டிப்பா அவங்க வந்து இந்த மெசேஜை கேட்டு செக்யூரிட்டி செக்யூரிட்டி செக்யூரிட்டிங்கிறதுனால அவங்களோட வெசலுக்கும் ஆபத்து தான். வலை அவங்களோட ப்ரொப்பல்லரை சுத்திட்டுனா அவங்களுக்கு பெரிய பிரச்சனை வரும் அப்படிங்கிற பட்சத்தில் வந்து கண்டிப்பாக விலகி போவாங்க. ஒரு முறை நீங்கள் மெசேஜை நீங்கள் இதை அனுப்பின பிறகு திரும்ப 2 நிமிஷத்துக்கு பிறகு திரும்பியும் நீங்கள் அனுப்பணும். ஒரு நல்ல ரெஸ்பான்ஸ் வர்ற வரைக்கும், அந்த வெசல் வந்து கிளியர் ஆகி போகிற வரைக்கும் நீங்கள் இதை அனுப்பிட்டீங்க அப்படின்னாச்சுன்னா உங்களோட வலைகளை நீங்கள் பாதுகாத்து ஒரு சிறப்பான ஒரு மீன்பிடி தொழிலை உங்களால் செய்ய முடியும்.